அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த சேனலில் வரக்கூடிய எல்லா செய்திகளும் நான் பகிரும் ஞானங்கள் அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் உள்ளுணர்வோடு இறை வழிகாட்டுதலோடு உங்கள் மனதை ஒருங்கிணையச் செய்யும் முயற்சியாகும். அப்படிங்கும்போது இந்த சேனல் உங்களுடைய ஆன்மீகத்தின் பரிணாம வளர்ச்சிக்காக வைக்கப்பட்டுள்ள சேனல். அதன்படி இந்த வார தலைப்பு நம் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, இந்த சாந்தி அடையாத ஆன்மாக்கள் ஏன் பேயாக மாற வேண்டும், அவர்கள்லாம் பேயாக மாறிவிடுவார்களா அப்படின்லாம் வந்து நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. அந்த எர்த் பவுண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, பூமியை சுற்றி வரும் ஆன்மா. இவர்கள் யார், இவங்க ஏன் இப்படி வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க, ஏன் அவங்க சாந்தி அடையலை, எதனால் அவங்க டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க, இல்லை எப்பவுமே இவங்க இப்படி தான் இருப்பாங்களா, இது ஒரு சாபமாக, ஒரு சபிக்கப்பட்ட மாதிரியா, ஏன் அவர்கள் வந்து இப்படி சில அந்த எர்த் பவுண்ட் ஸ்பிரிட்ஸ் பூமியை சுற்றி வரும் ஆன்மாக்கள் சில பேர் வந்து நெகட்டிவாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன, ஏன் அவங்க வந்து சஃபர் ஆகிறாங்க, சில பேர் அழுகுறாங்க, இதுக்கு தீர்வு கிடையாதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து கேள்விகள் நிறையா இருக்கும். இந்த கேள்விகள்லாம் வந்துங்க பயமோ இல்லது மூட நம்பிக்கைகள் வழியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அப்போது இது வந்து இன்றைக்கு இந்த பூமியை சுற்றி வரும் ஆன்மாக்களை பற்றிய எனக்கு பகிரப்பட்ட உயர் பரிமாண தெய்வங்களின் ஞானத்தை நான் உங்களுக்கு பகிர்றேன். இது கதைகள் மூலமாகவோ நாடகங்கள் மூலமாகவோ கேட்டு வந்ததல்ல, இது ஒரு ஆத்மாவின் பார்வையிலிருந்து பெறப்பட்ட ஒரு ஞானம், சரிங்களா? உயர் ஆத்மாக்கள். இப்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க, இந்த பிரபஞ்சத்தில் நிறைய சக்திகள் உண்டு, நிறைய லெவல்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் உண்டு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸில். அதில் பாசிட்டிவும் இருப்பாங்க, நெகட்டிவும் இருப்பாங்க. இப்போ சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உயர் பரிமாணங்களில் இல்லையோ இல்லது வந்து நம்ம ஒட்டுமொத்த பூமிக்கும் வந்து என்னென்னா ஒரு ஆர்கிடைப்பல் எனர்ஜிஸ்லாம் இருப்பாங்க. அவர்கள்லாம் வந்து எப்படின்னு சொன்னால் சில பேர் நெகட்டிவாகவும் இருப்பாங்க. இந்த தாந்திரிகம் மாந்திரிகம் இந்த மாதிரியான பயிற்சிகளுக்கு பயன்படும் அந்த சக்திகளும் உண்டு. ஆம், அத்தகைய ஒரு உயிர்களும் உண்டு. ஆனால் அவர்களை பற்றி நாம் இப்போது பேசப்போவதில்லை. அதே மாதிரி சில பேர் மனிதனாக பிறந்து வாழ்ந்து இறந்திருப்பாங்க. அதன் பிறகு மீண்டும் பூமியை சுற்றி வரும் ஒரு ஆன்மாவாக இருப்பாங்க. எதற்காகனா மக்களை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வமாக, தேவதையாக, குல தெய்வம்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இல்லை சில தெய்வங்கள் வந்து மனிதராகவே பிறந்திருக்காது, ஆனால் பூமியை சுற்றி வரும் ஆன்மாவாகவே இருக்கும், மனித குலத்தினுடைய மேன்மைக்காக தெய்வங்கள், காக்கும் கருப்பண்ண சுவாமி, இவங்கெல்லாம் வந்து ஹைலி பாசிட்டிவ். இப்போது இவர்களை பற்றியும் நாம் பேசப்போவதில்லை. நாம் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்து இறந்ததுக்கு பிறகு தான் ஆன்மா அப்படிங்கிற ஒரு உணர்தலுக்கு செல்லாமல் அவர்கள் பூமியை சுற்றி வரும் ஆன்மாவாகவே சுற்றி, ஒரு பூமியை சுற்றி வரும் ஒரு ஆவியாக, எர்த் பவுண்ட் ஸ்பிரிட்டாகவே சுற்றிட்டு இருக்காங்கன்னா அவர்களுக்கேன் இந்த நிலைமை? அவர்களை பற்றி மட்டும்தான், சாந்தி அடையாத ஆன்மாக்கள், மனிதனாக வாழ்ந்தவர்கள். இப்போது ஒரு மனிதன் இறக்குறாருன்னு வச்சுக்கோங்க, நான் அப்படிங்கிற அந்த உணர்வு இப்போது உங்களுடைய உடல் மனம்ல இருக்குது இல்லையா? இறந்ததற்கு பிறகு இந்த உடல் மனம் அப்படிங்கிறதுலேருந்து விலகி நம்மளுடைய சூட்சும உடல், ஒளி உடல், இல்லைன்னா ஸ்பிரிட் பாடின்னு சொல்லுவாங்க, அந்த தன்மைக்கு மாறிடும். அப்போ நம்மளுடைய உடலை நாம் பார்க்க முடியும். அது ஒரு உயர்ந்த அலைவரிசை. இப்போது அதற்கு மேலாக ஒரு லெவல் இருக்கு. என்னன்னா, இந்த சூட்சம உடலிலிருந்து நம்மை நாம் பார்க்கும் தன்மையிலிருந்து நான் ஆத்மான்ற பார்வையிலிருந்து நான் ஆத்மான்ற உணர்வுக்கு திரும்புதல். இதுதான் ஆத்மா சாந்தி அடைதல், தன்னுடைய ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு திரும்புதல், சச்சிதானந்த நிலைக்கு திரும்புதல் அப்படிங்கிறது ஆகும். இப்போது எல்லாரும் வந்து அந்த மாதிரி டிரான்சிஷன் அவங்களுக்கு கிடைச்சிருந்தா இறந்த மனுஷங்கன்னா சில பேர்த்துக்கு அது கிடைக்கிறது இல்லை. காரணம், அவங்க வாழும்போது நிறைய பயம் மற்றும் குற்ற உணர்வில் வாழ்ந்திருக்கலாம், எதிர்மறையான பயம் சார்ந்த நம்பிக்கைகள், தடை செய்யும் நம்பிக்கைகள் அவங்களுக்குள்ள வச்சிருந்திருக்கலாம். இல்லை அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து தனக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதலிருந்து வெகு தூரம் தள்ளி இருக்கலாம். அப்போது இதெல்லாம் என்ன பண்ணும், இந்த மாதிரி நம்பிக்கைகள் மற்றும் இதை என்ன பண்ணுன்னா அவங்களுக்குள்ள ஒரு டென்ஸ் எனர்ஜி ரெசிடியூ அவங்களுடைய ஸ்பிரிட் பாடியில் கிடைக்கும். அதாவது ஒரு அடர்ந்த ஒரு சக்தி, நெகட்டிவான ஒரு எனர்ஜி ஃபார்மேஷன் அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்பிரிட் கான்ஷியஸ்னஸில் இருக்கும். அது என்ன ஆகும்னா, அவர்களை ஒரு சூட்சும உடல் அப்படிங்கிற அந்த கோணத்திலிருந்து தான் ஆன்மான அவங்களுடைய அலைவரிசை உயர்த்துவதற்கு தடையாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மீண்டும் இந்த மாதிரியான நம்பிக்கைகள், அதாவது இந்த பயம் சார்ந்த நம்பிக்கைகள், அவங்களுக்கு நான் வாழ்க்கையில் வந்து நான் இன்னும் வாழணும் அப்படிங்கிற கிரேவிங் இருக்கலாம், இன்னும் நான் இதை அனுபவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வாழும்போது நாம் மனித வாழ்க்கை என்பது வந்து நாம் ஒரு ஆத்மா, எத்தனை பிறவிகள் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். இந்த அனுபவிக்கிறது அனுபவிக்காமல் போகிறதுங்கிறதால அந்த பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயை, அனுபவிக்கணுமா இன்னொரு பிறவி எடுத்துக்கலாம். அப்போது ஒரு தடவை வாழ்ந்து இறந்துட்டாலே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் எதுவும் கிடையாதுன்னு வளமையான நம்பிக்கைகள் அவங்களுடைய மனதில் பதிக்கப்படவில்லை, விதைக்கப்படவில்லைன்னா இறந்ததுக்கு பிறகு இந்த நம்பிக்கைகள் ஏற்படுத்த தாக்கங்கள், இந்த எனர்ஜி ரெசிடியூங்கிறது வந்து இவர்களை வந்து என்னென்னா மீண்டும் அந்த பூமியை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பிரிட்டாகவே சாந்தி அடையாமல் இருக்கக்கூடிய தன்மையிலே வச்சுருக்கோம். இவர்கள் தான் அந்த சாந்தி அடையாத ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த சாந்தி அடையாத ஆன்மாக்களில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதங்களாக பிரிக்கலாம். ஒன்று வந்து என்னென்னு சொன்னால், அவங்க வந்து தன் மரணத்தையே ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு நான் தான் இறந்ததே தெரியாது, இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதீத ஆசைகள், விருப்பங்கள், அட்டாச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த பூமி சார்ந்த வாழ்க்கை மேலே இன்னும் பதிஞ்சிருக்கும். இல்லைன்னா அவர்களுடைய பயம் சார்ந்த நம்பிக்கைகள், இல்லைன்னா வலி, வேதனை, அதெல்லாம் வந்து என்னென்னா கொஞ்சம் அப்படியே அவங்கள வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். அவங்களோட ஃப்ரீக்குவன்சி ரைஸ் பண்ணக்கூடாது. இப்போது என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏன் வந்து என்னை பார்த்து எல்லாரும் அழுகுறாங்க, ஏன் வந்து நான் பேசுகிறது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, ஏன் யாருமே என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அவங்க வந்து தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கும்போது they may live in a denial, ஒரு மறுப்பில் வாழ்வார்கள். அவங்க வந்து கெட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அதுக்காக அவங்க மறுப்பில் வாழ்கிறாங்கன்னு அப்படின்னு பார்க்கறத விட அவங்களுக்கு நான் ஒரு ஆன்மான்ற தன்னுணர்வு, நான் இறந்துட்டேன், இப்போ நான் ஒரு சூட்சம உடலாக இருக்கிறேன்ற அந்த தன்னுணர்வு, அவேர்னஸ் இருக்காது. காரணம், அவர்களுக்குள் இருக்கக்கூடிய உருவாக்கி அந்த எனர்ஜி டென்ஸ். இப்போது இங்கே மனுஷனாக நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு நிறைய தவறுகள் பண்ணிட்டு இறந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறான் பாருங்க. நம்ம செய்த செயலுக்கு உண்டான விளைவுன்னு ஒன்று இருக்குது. What you put out is what you get back. அப்போ நாம் உருவாக்கின எனர்ஜியை நாம் தான் வந்து டிசால்வ் பண்ண வேண்டி வரும். அதனால் இவங்க வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க கொஞ்சம் காலகட்டத்துக்கு. சில பேர் என்னன்னு சொன்னால் இறந்துருப்பாங்க, இறந்து தான் இறந்து விட்டோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். பட் இறந்ததற்கு பிறகு நாம் செய்த அனைத்து நன்மைகள் தீமைகள் நம்மளோட அவேர்னஸ்க்கு வரும். நம்ம பிறருக்கு நம்ம என்ன மாதிரி முடிவுகள் எடுத்தோம், அதனோட விளைவுகள் என்ன நமக்கும் பிறருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போது அவங்க வந்து நிறைய பேர்த்துக்கு வலி வேதனையை கொடுத்துருக்காங்க, நிறைய பாவங்கள் செய்திருக்கிறாங்க, நிறைய பேர்த்துக்கு அந்த துன்பத்தை கொடுத்துருக்கிறார்கள்னா இது வந்து என்னென்னா அவர்களுடைய உணர்தலுக்கு வரும்போது அவர்களுக்குள் ஒரு தகிப்பை ஏற்படுத்தும். இந்த தகிப்புக்கு பேர் ஹெல் அப்படின்னு பேர். அதாவது நரகம். நரகம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு சொன்னால் ஒரு தனி இடம் கிடையாது. இது வந்து என்னென்னா ஒரு எமோஷனல் கேஆஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒளி உடலாக, சூட்சும உடலாக அவர்கள் தன்னை உணர்ந்த போது அந்த தான் செய்த செயலினுடைய விளைவுகளின் தாக்கத்தை தகிக்க முடியாமல், ஒரு பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கும் ஒரு தகிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள், நன்மை செய்தவர்கள், பாசிட்டிவாக இருந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஒருவேளை ரொம்ப தீயவர்களாகவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இது அவர்களுக்கு அவங்களோட கான்ஷியஸ் அவேர்னஸ்க்கு வரும். அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஒரு அவங்களால வந்து தன்னுடைய அந்த தகிப்பிலிருந்து வெளிவருவதற்கு சில காலகட்டமாகலாம். இது வந்து இந்த ரெண்டு விதமான ஆன்மாக்கள் தான் என்னென்னா இந்த பூமியை சுற்றி வரும் சாந்தி அடையாத ஆன்மாக்கள். சில சமயங்களில் அவர்களை பேய்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே அவங்க பிறருக்கு தீங்கு விளைவிப்பாங்கன்னு பார்க்கக்கூடாது. அவங்க ஒரு செல்ஃப் அவேர்னஸ், ஒரு பைத்தியம் இருந்ததுன்னு என்ன சொல்லுவோம், பைத்தியம் அடிக்க வந்துச்சுன்னா அது பைத்தியம் இல்லையா, அந்த மாதிரி தான் எடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ இப்போது இந்த மாதிரி பூமியை சுற்றி வரும் ஆன்மாக்களுக்கு அவர்களுடைய மேல் அலைவரிசையில் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்குள் தான் எல்லாமே நடந்துட்டுருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய வாழ்க்கை, மனித வாழ்க்கை, உங்களுடைய சூட்சம உடல், உங்களுடைய பூத உடல், நீங்கள் பார்க்குற வெளிச்சம், இந்த உலகம், இது எல்லாமே ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு. அப்போ ஆத்மா என்னன்னா அதை பொறுமையாக பார்க்கும். தன்னுடைய வெளிச்சத்தாலான கதாபாத்திரம் விதி நிர்ணயத்திலிருந்து விளையாண்டுட்டு இருக்குது. அந்த கனவிலிருந்து மீண்டு அது விழிப்பு நிலை கொண்டு வருவதற்கு அது ஹெல்ப் பண்ணும். கொஞ்சம் பொறுமையாக அது பார்க்கும். அந்த ஒளி உடலானது தன் தகிப்பிலிருந்து வெளியே வந்து, இல்லைன்னா தன்னுடைய மரணத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆன்மா அப்படிங்கிற நிலைக்கு இயல்பாகவே திரும்பும். தூங்கணும் வந்து புலம்பிகிட்டே இருந்தான்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் எந்திரிப்பான் இல்லையா, அந்த மாதிரி தூக்கத்தில் புலம்புனவன் வந்து எப்படியும் எந்திரிச்சிருவான் இல்லையா, அந்த மாதிரி எந்திரிக்கும் போது அவன் வந்து சாந்தியை நோக்கி சென்று விடுவார்கள். இல்லைன்னா அவர்களுடைய விதி நிர்ணயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், வேறு ஆத்மாக்கள், உயர் ஆத்மாக்கள் அவர்களுக்கு அந்த உதவியை செய்யும். அந்த ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய உதவிகளை கண்டிப்பாக செய்யும். இல்லைன்னா ஆத்மாவே அந்த உதவியை செய்யலாம். ஆனால் மொத்தத்தில் எந்த ஒரு ஆன்மாவும் நிரந்தரமாக ஸ்டக் ஆகிக்கிறது இல்லை. நிச்சயமாக தான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு அவங்க திரும்பிடுவாங்க. நான் சொல்கிறது அந்த ஒளி உடல், ஸ்பிரிட் பாடி, தான் ஆன்மா அப்படிங்கிற நிலைமைக்கு திரும்பும். இதனால தான் வந்து என்னென்னு சொன்னால் நம்ம இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் செய்கிறது. சடங்குகள் சம்பிரதாயங்கள் அப்படின்னு வெறுமனே சடங்கு சம்பிரதாயம் செய்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் செய்யும் அந்த பரிகாரமோ இல்லை சடங்கோ சம்பிரதாயமோ சிராத்தங்களோ அன்பு மற்றும் விஸ்வாசம் அப்படின்ற அகச்சூழலிருந்து பண்ணும்போது அவர்களுக்கு நாம் ஒரு ஜென்டில் ரிமைண்டர் கொடுக்குறோம். நம்ம அந்த விஸ்வாசம் அன்புன்றதுலேருந்து பார்க்கும்போது, நீ இப்போ மரணம் அடைந்து விட்டாய், நீ பூத உடலில் கிடையாது, ஒளி உடலாக இருக்கிறாய், நீ ஒரு ஆத்மா அப்படிங்கிற ஒரு ஞாபகத்தை அது தருவதற்கு அது உதவும். எப்போ அன்பு விஸ்வாசம் அப்படிங்கிற மற்றும் ஒரு தூய உள்நோக்கத்தோட பண்ணும். அது வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷனை வந்து அந்த ஸ்பிரிட்டுக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷனை டிசால்வ் பண்ணலாம். அவங்களுடைய இருக்கக்கூடிய வருத்தங்களை அது வந்து போக்கலாம். இந்த மாதிரி இந்த பரிகாரங்களும் அது உதவி செய்யும். பரிகாரங்களை பெரும் பரிகாரங்களாக பண்ணிங்கன்னா அது வெறும் பரிகாரமாக மட்டும்தான் இருக்கும். அந்த ஆன்மாவுக்கு அது உதவ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால் இதுக்கு தான் வந்து இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி அவர்களுக்கு தான் ஒரு ஆத்மான்னு ஞாபகப்படுத்தணும், எப்படி அவர்களுடைய மரணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எப்படி சாந்தியும் சமாதானத்தை கொடுக்கறது, அந்த மாதிரி அந்த அந்த தியானத்தை நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். நீங்கள் அதை பாருங்கள். ஸோ அதனால் இந்த இறந்த பூமியை சுற்றி வரும் ஆத்மாக்கள், அதாவது அந்த ஆவிகள் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து எப்பவுமே பூமியில் சுற்றிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதோ, இல்லை ஸ்டக் ஆகிட்டாங்கன்றதோ, இல்லை அவர்களெல்லாம் மற்றவர்களுக்கு தீமை விளைவிப்பார்கள் அப்படிங்கிறதோ, ஏன் சில பேர் தீமை விளைவிக்கலாம், ஆனால் அதற்குரிய அலைவரிசையில் யார் அந்த பெரும் அலைவரிசையில் இருக்காங்களோ அவங்க தான் அதனால் பாதிக்கப்படுவாங்க. அதற்குரிய அலைவரிசையில் இல்லைன்னா உங்களுக்கு பாதிப்பே நிகழாது. புரியுதுங்களா? உங்கள் நிஜத்தை நீங்கள் தான் கட்டமைக்கிறீர்கள். அதனால் எந்த ஒரு பூமியை சுற்றி வரும் ஆவியும் அது வந்து அது அப்படி இருக்கிறதுக்கு அது தண்டனை அல்ல, அது வந்து நிரந்தரம் அல்ல. அவர்களுடைய அந்த அந்த ஸ்பிரிட்டுடைய Soul வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடல, இல்லை கடவுள் நிராகரித்து விடவில்லை. இது ஒரு டெம்பரரி ஒரு வைப்ரேஷனல் கன்ஃபியூஷன் தான். அவங்க ஒரு குழம்பிய நிலையில் இருக்கிறார்கள், தன்னை முழுமையாக உணர முடியாத நிலையில் இருக்கிறார்கள். காரணம் என்னென்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சோகங்கள், இல்லை டினையல், இல்லைன்னா வந்து பயம், இந்த மாதிரி நம்பிக்கைகள், அது வந்து அந்த எனர்ஜிங்கிறத டிசால்வ் ஆகும்போது தான் ஆத்மா அப்படின்னு உணர்ந்துருவாங்க. சரிங்களா? ஸோ எல்லா ஆத்மாக்களும் எல்லா ஒளி உடலும் ஒரு கட்டத்தில் தான் ஆத்மான்ற உணர்வை பெற்றுவிடும். அதனால் வந்து யாருமே இங்கே வந்து அப்படியே மாட்டிட்டுலாம் இல்லை. சரிங்களா? இப்போது இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருக்கா? ஏன்னா இதில் நிறையா பயம் சார்ந்த நம்பிக்கைகள் தான் திணிக்கப்படுது. அந்த பூமியை சுற்றி வரும் ஆவி அப்படின்னு சொல்லிட்டாலோ, இது நம்ம அன்புக்குரியவர்களே இறந்துட்டாலோ அவர்கள் ஏதோ ஒரு விதமான ஒரு தீய சக்தி மாதிரியோ, இல்லை அது வந்து ஒரு நல்ல சக்தி இல்லாத போலவோ, இது மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுவது அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அவங்க எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் பாசிட்டிவாக இருங்க, நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருங்க. அவர்கள் தரும் வழிகாட்டுதலோ அவர்கள் தரும் செய்தியோ ஒருவேளை அதை கிரகித்துக் கொள்ளும் தன்மையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அது பாசிட்டிவாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்க, நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு அன்பையும் விசுவாசத்தையும் நீங்கள் பிரார்த்தனை மூலமாக, தெய்வத்தை வேண்டுவதன் மூலமாக, இல்லது வந்து உங்கள் ஆத்மாவை வேண்டுவதன் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் ஒரு ஹீலிங் கொடுக்கலாம். ஸோ அதனால் இந்த பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் மரணத்திற்கு பிறகு ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டான, ஃப்ரீயான, இந்த மாதிரியான ஒரு எந்த விதமான குழப்பம் இல்லாத ஒரு சாந்தி அடைதலை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரிமைண்டருக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ என்பது வந்து பேய்களை பற்றி நான் வந்து சுவாரஸ்யமான கதைகளை சொல்வதல்ல. அதிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை எதை நோக்கி போகணும், எப்படியான மாற்றங்களை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மாற்றங்களை செஞ்சிட்டிங்கன்னா மரணத்திற்கு பிறகு உங்களுடைய டிரான்சிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் ஆத்மாட்ட பேசுவீங்களான்னு கேட்குறீங்க. நான் ஆத்மாக்களிடம் பேசுவதில்லை. அதாவது உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம். நான் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்களை மட்டும்தான் சேனல் பண்ணுறேன். ஏன் வந்து இறந்த ஆத்மாக்களுடன் பேசக்கூடாது? பேசலாமே. நான் இறந்தவங்ககிட்ட பேசுகிறேன். உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அதை கேளுங்க, நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணனா எனக்கு ஏகப்பட்ட பொருள் நான் சம்பாதிக்க முடியும். 5000 ரூபா ஆகும், 10,000 ரூபா ஆகும். அவங்க சாந்தி அடைகிறதுக்கு ஒரு பூஜை பண்ணணும், இந்த பூஜை கம்பல்சரி பண்ணுங்க. இதில் நான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். இப்போ எனக்கு என்னென்னா, பணம் சம்பாதிப்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஏன்னா என்னிடமே அந்த திறமையும் சக்தியும் இருக்கிறது. அப்படிங்கும்போது மக்களை நான் வந்து டைவர்ட் பண்ணி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்குள்ளேயே நேச்சுரல் ரிசப்டிவிட்டி இருக்குது. ஒரு ஆன்மாவின் தொடர்பை அல்லது வழிகாட்டுதலை, இறை தொடர்பை, இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் அந்த சக்திங்கிறது உங்களுக்குள்ளேயே இருக்குது. அப்போது நான் வந்து ஆத்மாக்களுடன் பேசுபவர் அப்படின்னு சொல்லி உங்களோட கவனத்தை திருப்பினேன்னா உங்களுக்கு உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை இருக்காது, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நேச்சுரல் ரிசப்டிவிட்டி மேலே நம்பிக்கை இருக்காது, என் மேலே நம்பிக்கை வந்துடும். இப்போது என் பக்கம் திரும்பி விடுவீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய சேனலுடைய தாரக மந்திரம். நீங்கள் இந்த மரணத்தையே உங்களுடைய ஆன்மீகத்தின் பரிணாம வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது நான் ஆத்மாக்கள்கிட்ட கேட்டு பதில் பதில் சொல்லிட்டு இருந்தேன்னா ஒரு 4 கேள்வி கேட்பீங்க, அப்புறம் மறுபடியும் வழக்கமான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா ஆன்மீகத்துக்கு அது தோல்வியை முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் சொல்லி உங்கள் பக்கம் திருப்புவதற்கு என்ன பாடங்கள் தேவையோ, என்ன ஞானங்கள் தேவையோ அதை கொடுப்பது மட்டும்தான் என்னுடைய வேலை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். நான் லைவ்ல வருவேன். லைவ்ல வரும்போது உங்களுடைய கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், ஆலோசனைகள் இருக்குது. அதற்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் நீங்கள் அனுப்புங்க. இது மாதிரி கம்யூனிகேஷன் கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு சொல்லி உரிய நேரத்தை நாங்கள் ஒதுக்கி தர்றேன். அந்த டைமில் எனக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். சரிங்களா? இது கட்டணத்துக்குரிய சேவை. மற்றபடி உங்களுடைய பொதுவான கேள்விகளுக்கு நீங்கள் எப்பவுமே எங்கிட்ட லைவ் செஷனில் கேள்வி கேட்கலாம். அதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. சரியா? தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, அனுபவங்களை பகிர்தல், அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும்னா அதை குறித்து எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் விவாதிக்கிறது தான் சரி. ஆல்ரைட், உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.